அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகளில் காலியாக உள்ள விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பதவிகளுக்கான நேர்முக தேர்வானது தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து விற்பனையாளர் பதவிக்கு என்ன படிச்சிருக்கணும், நம்ம ப்ளஸ் டூ முடிச்சிருந்தோன்னா அதுக்கு பதவி உயர்வானது எப்படி இருக்கும், டிகிரி முடிச்சிருந்தோன்னா அதற்கு பதவி உயர்வானது எப்படி இருக்கும், அதன் முழு சம்பள விவரங்கள் மற்றும் பதவியில் இருக்கும் பொழுது என்னென்ன மாதிரியான படிப்புகள்லாம் படிக்கலாம், அதுக்கப்புறம் எந்தெந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்ம வந்து எழுதலாம் அப்படிங்கிற பற்றின தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தான் சம்பளமாக தர்றாங்க. இது வந்து ஒன் இயருக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஒன் இயருக்கு வேலையில் சேர்ந்து முதல் ஒரு வருடத்திற்கு ட்ரைனிங் மாதிரி தர்றாங்க, பர்மனெண்ட் கிடையாது. அடுத்த ஒன் இயருக்கு அப்புறம் பர்மனெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன் இயரும் ஆகலாம், ஒன் இயருக்கு மேலேயும் ஆகலாம். அப்போ வந்து எவ்வளோ சம்பளமாக தர்றாங்க அப்படின்னா அலவன்ஸ் ப்ளஸ் அகவிலைப்படி எல்லாம் சேர்த்து ஒரு பதிமூணாயிரம் பக்கம் சம்பளமாக கிடைக்கிது. அதுக்கு அடுத்தபடியாக one year once, six month once வந்து ஐநூறுரூவா இரநூறுவா இந்த மாதிரி வந்து இன்க்ரிமெண்ட்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ முடிச்சு சேல்ஸ்மேனாக இருந்தோம் அப்படின்னா பத்து வருஷம் நீங்கள் சேல்ஸ்மேனாக இருந்தீங்க அப்படின்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு நம்மளை வந்து ப்ரொமோஷனில் போடுவாங்க. அங்கே வந்து கிளர்க் போஸ்ட்டு, அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு போ ப்ரொமோஷனாக போவோம். அப்படி இல்லாமல் நம்ம வந்து எக்ஸாம்ஸு இதெல்லாம் எழுதி போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசால் நடத்தக்கூடிய கூட்டுறவு பட்டய பயிற்சி, அதாவது டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட், இந்த பட்டய பயிற்சியை முடிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து எழுதி ப்ரொமோஷனில் போகலாம். அதாவது டுவெல்த்து முடிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த dcm படிச்சிருந்தோம் அப்படின்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துக்கு கிளர்க்கு போஸ்ட்டு, அதுக்கு அடுத்தபடியாக அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு நம்ம ப்ரொமோஷன் ஆகி போகலாம். அடுத்தபடியாக டிகிரி முடிச்சுட்டு நம்ம வந்து சேல்ஸ்மேனாக இருந்தோம் அப்படின்னா இந்த dcm படிச்சிருந்தோம் அப்படின்னா டிசிசிபி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்னு சொல்லக்கூடிய அந்த பேங்க் வந்து நம்ம ப்ரொமோஷனில் போகலாம். அதுக்கு வர்ற எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து நம்ம அட்டன் பண்ணி அங்கே ப்ரொமோஷனில் போகலாம். பொதுவாக டிகிரி முடிச்சு dcm முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்கள விட சேல்ஸ்மேனுக்கு வந்து முன்னுரிமை தருவாங்க. சேல்ஸ்மேனில் வந்து இந்த dcm முடிச்சிருந்தோம் அப்படின்னா அவங்கள காட்டிலும் நமக்கு வந்து முன்னுரிமை தருவாங்க. அதனால நீங்கள் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி உங்களுக்கு இந்த வேலை பிடிக்கலாட்டியும் கண்டிப்பாக அந்த வேலையை ஏற்றுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நமக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
அதுக்கப்புறம் இந்த dcm படிப்புன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு இடத்துல நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ புதுக்கோட்டைன்னு எடுத்துக்கிட்டோம்னா பட்டுக்கோட்டை கூட்டுறவு தொழிற்பயிற்சி நிலையம், அங்கே வந்து இந்த கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதோடு சேர்த்து நகை மதிப்பீட்டாளர்னு சொல்லக்கூடிய ஜுவல் அப்ரைசரா அந்த கோர்ஸும் சொல்லித்தராங்க. அது முடிச்சிருந்தோம் அப்படின்னா தனியார் பேங்க்கு, அரசு பேங்க்லலாம் வந்து நம்ம வந்து நகை மதிப்பீட்டாளர் வேலைக்கு போகலாம். இந்த கோர்ஸ் வந்து எவ்வளோ நாள் படிக்கணும் அப்படின்னா ஒரு நைன் மந்த்து தான் வந்து இந்த கோர்ஸ் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த salesman நம்ம வேலையில் இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து சாட்டர்டே சண்டே வந்து கிளாஸ் போகிற மாதிரி பார்த்துக்கலாம். ரெகுலராக போகணும்னு அவசியம் இல்லை. இந்த நைன் மந்த்து முடித்து கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னா நமக்கு இந்த dcm certificate plus அந்த ஜுவல் அப்ரைசர் சர்டிஃபிகேட்லாம் தருவாங்க. இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், தமிழ் வழியில் தான் இருக்கும். இதுக்கு உண்டான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தோன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதுக்கப்புறம் கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கப்பவே புதுமை பெண் திட்டத்தின் கீழே வந்து நமக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வந்து கல்வி உதவித்தொகை தருவாங்க. அதுவும் நமக்கு வந்து பயன்பெற்றுக்கலாம், அதுவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லோரும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி salesman வேலை கிடச்சா கண்டிப்பாக போங்க. மேலும் dcm பற்றின, அதாவது இந்த கோர்ஸ் பற்றின தகவல் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது T N job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.